இந்த வீடியோவில் U G T R B B R T exam நம்ம அப்ஜெக்ஷன் பற்றினான கொஷின்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து மேக்ஸ் சொன்னோம், அடுத்து வந்து தமிழ் மேஜர் சொன்னோம், இப்போ வந்து இங்கிலீஷ் மேஜர் வந்து சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஷின்ஸ் வந்து இருக்குது. எனக்கு தெரிஞ்ச தகவல் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ மேக் பண்ணது. Engine English major. So find the correct sequence of publication the following அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் இருக்கும். இதை வந்து ஆன்சர் கீயை போய் செக் பண்ணுங்க, ஓகேவா? செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். கரெக்டான ப்ராப்பரான டெக்ஸ்ட் புக்கு அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கன் கம்பல்சரி உங்களுக்கு தெரியும். அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா dash is usually regarded as the chief representative of the the school of poetry அப்படின்னு சொல்லிட்டு மெட்டோபிசிக்கல் ஸ்கூல் ஆஃப் பொயட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின். ஸோ இந்த கொஷினையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் செக் பண்ணி பாருங்க. ஸோ நீ அதாவது என்ன அப்படின்னா இதுக்கு ப்ராப்பரான டெக்ஸ்ட் புக் நான் சொல்ல, நீங்கள் ப்ராப்பராக இதுக்கு என்ன டெக்ஸ்ட் புக் வந்து பிடிஎஃப்ல ஸ்டாண்டர்டான டெக்ஸ்ட் புக்கு ப்ரிஸ்கிரைப்டு புக் என்ன இருக்கோ அந்த டெக்ஸ்ட் புக்கை சர்ச் பண்ணி பாருங்க. இந்த கொஸ்டினுக்கு கரெக்டாக அவங்க கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, இங்கிலீஷ் மேஜர் கேண்டிடேட்ஸ் வந்து இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம். ஆனால் ப்ராப்பரான பிடிஎஃப் டாக்குமெண்ட்டு கண்டிப்பாக வேணும். ஸோ அது வந்து எவ்வளோ கேபி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக வீட்டில் நம்ம சொல்லியிருந்தோம். நீங்கள் போய் உள்ளே செக் பண்ணி பார்த்தாலும் சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து அதர் மேஜர் கேண்டிடேட்ஸாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் மேஜர் கேண்டிடேட்ஸ்க்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு பயன்ப தகவலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மட்டும் இந்த மார்க் கிடையாது, ஓவராலாக இங்கிலீஷ் மேஜர் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மார்க் வந்து கிடைக்கும் கிடைக்கும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ மேக் பண்ணது. தொடர்ந்து வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச கொஷின்ஸ் மேஜர் அடுத்த என்ன இருக்கோ நம்ம கொடுக்குறோம். அடுத்து வந்து கெமிஸ்ட்ரிக்கு ரிலேட்டடாக என்ன கொஷின் வந்து இருக்கு அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோ மேக் பண்ண போகிறோம். கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்ல கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்புறம் உங்களுக்கு நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.